காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
ஆனா பிரதமர் மோடி, பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம பேசலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா வந்து 2014 ஒரு அலை வீசியது நான் ஒத்துக்கிறேன். மோடி அலை இந்தியா முழுக்க வீசியது. அதில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. 2019 அவங்க ஆட்சியில் உட்கார்ந்தாங்க. ஆனா அந்த மாதிரியான ஒரு அலை இன்றைக்கு இருக்குதானா? இல்லை. பிரதமர் மோடி நிகழ்ச்சிகள்ல போகும்போது மென்மையாக பேசுகிறார். கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளை மென்மையாக பேசுகிறார். ரம்ஜான் அன்னைக்கு மென்மையாக பேசுகிறார். சரிங்களா? ஒரு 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 கூட்டத்துக்கு போறாருன்னா, சர்வதேச அரங்குக்கு போறாருன்னா இந்திய ஜனநாயகம் குறித்து பேசுறாரு. ஆனா எலெக்ஷன் வந்தா மட்டும் ஏன் அவருடைய உண்மையான முகம் வெளியில தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு பிரதமர் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறார். எலெக்ஷன் கமிஷன் ஒரு நடவடிக்கை எடுக்கல. குறைஞ்சபட்சம் ஒரு நோட்டீஸாக தான் அனுப்பணும். ஒரு விளக்கம் கேட்டு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸ் கூட அனுப்பவே இல்லை. 193 96 நாடுகள்ல பிரதமர் பயணிச்ச நாடுகள் 66 நாடுகள். நீங்க 66 நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு, சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டு, நிகழ்ச்சிகளை கலந்துட்டு வந்துட்டு, வெளியுறவு கொள்கை வெற்றி அப்படின்னு சொன்ன நீங்க இன்னைக்கு நீங்க தான் சொல்றீங்க அயல் நாட்டுல எனக்கு எதிராக சதி நடக்குதுன்னு சொல்றீங்க.
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு iniyan robert அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், தொடர்ந்து நம்ம தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் முடிஞ்சு தமிழ்நாட்டில் அடுத்து இரண்டாவது கட்டமாக ராஜஸ்தான் மற்றும் கர்நாடகத்தில் நடக்க போகுது தேர்தல். ராஜஸ்தானில் மோடி அவர்கள் ஒரு வார்த்தை, சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பதிவு செஞ்சார். இது வரைக்குமே அந்த மாதிரியான கருத்துக்களை வந்து அவர் முன்னாடி பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சமீபத்த நாட்களில் வந்து தற்போது ராஜஸ்தானில் பதிவு செஞ்சிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு எதிர்ப்பு, இந்த அளவுக்கு வந்து பாஜக தரப்புலேருந்து யாரும் இவ்வளோ எதிர்ப்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. மிக பெரும் அளவில் எதிர்ப்பு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து அறிக்கையை விட்டிருக்காரு. அந்த அளவுக்கு மிக கடுமையான கண்டனங்களில் பல கட்சிகள் வந்து தெரிவித்திருக்காங்க. மோடி அவர்கள் வந்து இந்த சமயத்தில் அதை பேச வேண்டிய காரணமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே அவங்க ராஜஸ்தானில் வந்து வெற்றி பெற்றாங்க சட்டமன்ற தேர்தலில். அப்படி இருக்கும்போது அந்த ராஜஸ்தானில் போயிட்டு இந்த மாதிரியான ஒரு கருத்து ஏன் தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்க மோடியோ அல்லது பிஜேபியோ இல்லை ஆர்எஸ்எஸ் சார்ந்தவங்களோ இந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான்.
ம்.
மத வெறுப்பு சார்ந்து ஒரு இன்செக்யூரிட்டியா இருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனா பிரதமர் மோடி, பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம பேசலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வந்து பேசக்கூடாது. அது ஒரு பதவிக்கு மட்டுமல்ல, அவர் வயதுக்கான முதிர்ச்சியும் அது வந்து சொல்லுது. அவர் 73 வயசு ஆகுது இருக்கு. அப்போ அந்த வயதினுடைய முதிர்ச்சி பிளஸ் அந்த அந்த பதவியினுடைய மாண்புகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பிரதமர் இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. அவர் என்ன சொல்லி பேசியிருக்கிறாருன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில ஒரு வரி இருக்கு. என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் குவிந்துள்ள செல்வங்களையும் வளங்களையும் நாங்கள் பிரித்து கொடுப்போம் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தை நாங்க அதில் பேசியிருக்கிறோம். அப்போ நாங்க என்ன சொல்ல வந்தோம்னா, இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய மிகவும் பணக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்குல்ல, அந்த சொத்துக்களுக்கு போக வேண்டிய பணத்தில் இருக்கக்கூடிய அந்த வருமானத்தை நாங்கள் பிரித்து ஏழைகளுக்கு கொடுப்போம்னு சொல்றோம் அரசின் திட்டங்கள் மூலமாக.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இளைஞர்களுக்கு, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஏழை எளிய பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபான்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி திட்டங்களை தான் நாங்கள் அப்படி மீன் பண்ணியிருந்தோமே தவிர, பிரதமர் மோடி சொல்ற மாதிரி இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கட்சி இந்துக்களின் சொத்துக்களை பிரித்து கொடுத்து விடும் அப்படின்னு எந்த இடத்துலையுமே ஒரு வார்த்தை இல்லை.
ம்.
இஸ்லாமியர் என்ற வார்த்தை கூட காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலேயே கிடையாது.
ம்.
ஆனா பச்சையா ஒரு பொய் என்ன சொன்னாங்கன்னா, இது முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னாங்க. முஸ்லீம் லீக்குக்கும் காங்கிரஸ் கட்சிக்குமே பெரிய முரண்பாடு இருந்திருக்கு வரலாறுல. ஒரு காலத்திலையும் முஸ்லீம் லீக்கும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியில் இருந்ததே கிடையாது. ஆனா இந்து மகாசபையும் முஸ்லீம் லீக்கு கூட்டணியில் இருந்திருக்கு.
ம்.
பெங்கால் எலெக்ஷன்ல இந்து மகாசபையும் முஸ்லீம் லீக் கூட்டணி போட்டிருக்கிற ஜெயிச்சு கூட்டணி போட்டு இது எலெக்ஷன்ல போட்டிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் எதிர்த்து போட்டிட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் ஒரு காலமும் மத மத இயக்கங்களோட கூட்டணி வச்சதே கிடையாது, அரசு கூட்டணி வச்சதே கிடையாது. அப்போ இந்த மாதிரியான கருத்துக்களை தேவையில்லாம அடிப்படை பொருள் இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன கோட் பண்றாங்கன்னா, 2006 டாக்டர் மன்மோகன் சிங் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், தேசிய வளர்ச்சி குழுவுல பேசினதா சொல்றாங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவினுடைய முதல் குடிமகன்கள் அல்லது இந்தியாவினுடைய எல்லா உரிமைகளையும் பெறக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள்னு டாக்டர் மன்மோகன் சிங் சொன்னதா சொல்லியிருக்காங்க. அதுவும் பெரிய பொய், ஒரு விஷயத்தை திரித்து பேசியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவில் முதல் குடிமக்கள் அல்லது இந்தியாவில் முதல் உரிமைகளை பெறக்கூடியவர்கள் யாருன்னு சொல்லும்போது அதுல OBC, அதாவது பிற்படுத்தப்பட்டவர்கள், SC ST ஒடுக்கப்பட்டவர்கள், அப்புறம் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் மைனாரிட்டிஸ், அப்புறம் பழங்குடியின மக்கள், இப்படி
சிறுபான்மையினர் தான் சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து கிறிஸ்தவர்களோ இல்லை இஸ்லாமியர்களோ சொல்லல,
குறிப்பிட்டு சொல்லல. அதுல சிறுபான்மையில கிறிஸ்தவர்கள் வரலாம், இஸ்லாமியர்கள் வரலாம், பௌத்தர்கள் வரலாம், சமணர்கள் வரலாம், சீக்கியர்கள் வரலாம், மொழி சிறுபான்மையினர் கூட வரலாம்.
பௌத்தர்கள் வரலாம், சீக்கியர்கள்.
சரிங்களா? இப்ப தமிழ்நாட்டுல ஹிந்தி பேசக்கூடியவங்க மொழி சிறுபான்மையினர், மும்பையில தமிழ் பேசக்கூடியவங்க மொழி சிறுபான்மையினர். ஸோ சிறுபான்மை வார்த்தைக்கு பெரிய பொருள் இருக்கு. ஆனா இவங்களுக்கு பிஜேபி சார்ந்தவங்களுக்கு இந்த ஒரு உயர்ந்த கருத்தை வந்து எவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக வந்து திருச்சி காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இந்துக்களுடைய சொத்துக்களையும் ஏன் பெண்களினுடைய தாலியை கூட எடுத்து கொடுத்துருவாங்க முஸ்லீம்களுக்கு அப்படின்னு சொல்றாருல. இது வந்து என்னத்தை எனக்கு காமிக்குதுன்னா பிஜேபியினுடைய தோல்வி பயத்தினுடைய வெளிப்பாடாக தான் நான் பாக்குறேன்.
பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க, நாங்க 400 இடங்களுக்கு மேல் வந்து வெற்றி பெறுவோம்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா நீங்க தோல்வி பயம் சொல்லிட்டு சொல்றீங்களே.
ஆமா, 400 சீட்டுன்னு முதல்ல சொன்னாங்க, அப்புறம் 370ன்னு சொன்னாங்க, இப்போ பெரும்பான்மையில வருவோம்னு சொல்றாங்க. எது உங்களுடைய ஃபைனல் நம்பர்? பிரதமர் வந்து 400 சீட்டுன்னு சொல்றாரு, ஆனா தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை 370ங்கிறார். அவரே பிரதமர் சொன்ன நம்பரை நம்பல. அப்போ பிஜேபியில் ஒரு குழப்பம் இருக்கு, சரிங்களா? 2014 அல்லது 2014 19 இருந்த அலை இப்போ இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். 2014 ஒரு அலை வீசியது நான் ஒத்துக்கிறேன். மோடி அலை இந்தியா முழுக்க வீசியது. அதில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. 2019 அவங்க ஆட்சியில் உட்கார்ந்தாங்க. ஆனா அந்த மாதிரியான ஒரு அலை இன்றைக்கு இருக்குதானா? இல்லை. மக்கள் உங்களுக்கு 10 வருஷம் ஆட்சியில வாய்ப்பு கொடுத்தாங்க. நீங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்டீங்க 2014? நான் ஆட்சிக்கு வந்தேன்னா கருப்பு பணத்தை மீட்பேன்னு சொன்னீங்க, இந்தியாவுல ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னீங்க, இந்தியாவுல வேலையின்மையை அதிகரிப்பேன்னு சொன்னீங்க, இந்தியாவுல விலைவாசியை கட்டுப்படுத்துவேன்னு சொன்னீங்க, இந்தியாவுல பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க, இந்தியாவுல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் கேஸ் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க. இதெல்லாம் செஞ்சீங்களான்னு தான் கேட்கிறோம். நீங்க டாலருக்கு நிகரா இந்திய ரூபாவை கொண்டு வருவேன்னு சொன்னார். நாங்க என்ன கேட்கிறோம், இதை நீங்க செஞ்சீங்களா? சொன்னதை நீங்க செஞ்சீங்களா? அப்போ இந்த 10 ஆண்டுகள் மக்கள் பார்த்திருப்பாங்கல்ல, நீங்க கோவில் கட்டினாலும் சரி, அது யாருக்கும் இங்க பெரிய பலன் ஏற்படுத்த போறதில்லை. சாமானிய மக்கள், நடுத்தர வர்க்கம், மிடில் கிளாஸ், அவங்களுக்கு லோவர் கிளாஸ், இவங்களுக்கு என்ன கிடைக்குன்னு தான் பார்ப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பிஜேபி கிட்ட ஆட்சி முடியும் பொழுது சாதனைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. 10 வருஷம் முடியும் பொழுது ஒரு கட்சி எதை பத்தி பிரச்சாரம் பண்ணணும்? நாங்க 10 வருஷம் ஆட்சியில் இருந்தோம், இந்த ஆட்சியில நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கிறோம், இவ்வளவு பேர் நாங்க ஊட்டச்சத்து குறைபாடுல இருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம், இவ்வளவு பெண்கள் படித்து முன்னேறி வேலைக்கு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க சொல்லி ஓட்டு கேட்டீங்கன்னா நாங்க அதை வரவேற்போம். இப்போ நீங்க இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி பிரச்சாரம் பண்ணும்போது காங்கிரஸ் கட்சி நாங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஆஹா ஓகே, பிஜேபி வந்து மிகப்பெரிய விரக்தியில இருக்காங்க, ஃப்ரஸ்ட்ரேஷனோட எண்டில் இருக்காங்க, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனோட எண்டில் என்ன பேசணும்னு தெரியாம பிரதமர் உளறிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா வட இந்தியாவில முன்னாடி இருந்த மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு இல்லை.
என்ன காரணம் வட இந்தியா?
ரொம்ப சிம்பிள். நீங்க வட இந்தியாவில் இவங்க 2014 பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டதுக்கு 2 காரணம் தான். வட இந்தியாவில் ரெண்டே காரணத்துல ஓட்டு போட்டாங்க. ஒன்னு, வேலையின்மையை சரி பண்ணுவேன்னு சொன்னார். முதல்ல வேலை வாய்ப்பை உருவாக்குவேன், இது நம்பர் 1. ரெண்டாவது, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பேன்னு சொன்னார், சோசியோ எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ். இந்த ரெண்டுத்துக்கு தான் வட இந்தியாவில் ஓட்டு விழுந்தது நரேந்திர மோடிக்கு.
இந்த ஓகே.
மதத்துக்கு ஓட்டு விழல, மதத்துக்கு ஒரு காலம் வட இந்தியாவில் ஓட்டு விழல.
இப்ப 2019லயும் அப்படிதான் வந்ததா?
ஆமா, 2019லயும் ஒரு வாய்ப்பு கேட்டார். நான் 5 வருஷம் செஞ்சு முடிக்கல, எனக்கு இன்னும் காலம் தேவை, இன்னும் 5 வருஷம் கொடுங்க, நான் என்னோட கடமைகளை முடிக்கிறேன்னு சொன்னார். ஆனா அதுக்கு நடுவுலயே பண மதிப்பிழப்பு வந்துருச்சு. அதன் பிறகு ஜிஎஸ்டி வந்துருச்சு. மக்கள் அப்பவும் நம்பினாங்க. 2019 ஒரு வாய்ப்பு கொடுக்குன்னு நம்பினாங்க, வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை இப்ப கொடுக்க பெரும்பான்மை மக்கள் தயாராக இல்லை. பிஜேபிக்கு ஆதரவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். வட இந்தியாவில் பிஜேபிக்கு ஒரு 10% சங்கி உட்காந்துருப்பான்.
அவன் அது நீங்க இல்லாமல் இருக்கவே முடியாது. எல்லா கட்சிக்கும் ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கும். அது மாதிரி 10% நீங்க தலைகீழ நின்னாலும் மோடி ஓட்டு போறவன் இருக்க தான் செய்வான், சரிங்களா? நம்ம பிரச்சனை அவன் இல்லை. அவனை தாண்டி இருக்காங்களே உழைக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்களை தான் நம்ம இங்க பேசுறோம். அப்ப அந்த மக்கள் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு ஓட்டு போட தயாரா இருக்கிறாங்கன்னா, இல்லைன்னா அவங்க பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படலை 10 வருஷமா. அதனால ஆட்சி மாற்றம் நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், பிரதமர் மோடி ராஜஸ்தான்ல போய் இவ்வளவு வீரியமா பேசுறாருல, அதே தமிழ்நாட்டுல பேசல? தமிழ்நாடு பிரச்சாரத்துல ரொம்ப ரொம்ப மென்மையா பேசிட்டு போனாரு, வளர்ச்சி முன்னேற்றம்னு பேசினாரு. ஏன் தமிழ்நாடு நீங்க இந்த மாதிரி நீங்க பார்க்க மாட்டீங்க? தமிழ்நாட்டுல வந்து மதம் குறித்து பேசி தான் பாருங்களேன், நீங்க பேசிதான் பாருங்களேன் நீங்க தமிழ்நாட்டுல. அப்போ உங்களுக்கு தெரியுதுல, தமிழ்நாட்டுல நீங்க மக்கள்கிட்ட இதை மாதிரி பேசினா இங்க எடுபடாது, இங்க பகுத்தறிவு உள்ள மக்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுது.
ம்.
அதனால போய் ராஜஸ்தான்ல பேசுறீங்க, வட இந்தியாவில பேசுறீங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, இதற்காக தான் வந்து முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டு நடத்தினாங்களோன்னு சந்தேகம் வருது எனக்கு. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு என்ன, பிரதமருடைய டூர் பிளானும் எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்ச டேட்டும் ஒரே மாதிரி ஒத்து போற மாதிரி இருக்குன்னு நம்ம குற்றச்சாட்டு வச்சிருந்தோம். மார்ச் 16ஆம் தேதி நாங்கள் சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ இன்னைக்கு பாருங்க, நீங்க தமிழ்நாடு தேர்தலை முடிச்சிட்டாங்க, அதுக்கு வட இந்தியாவுக்கு போறாங்க. இப்போ நீங்க தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருந்தவங்க கூட ஐயோ பிஜேபி ஓட்டு போட்டோமே அப்படின்னு வருந்துனா கூட ஓட்டை மாத்தி போட முடியாது.
ஆமாம்.
அப்போ நீங்க வட இந்தியாவில நீங்க உங்களுடைய எப்பொழுதும் இருக்கிற மாதிரியான மோடஸ் ஆப்பரண்டி, எப்பொழுதும் போல பொய் பேசுவது, எப்பவும் போல வதந்திகளை பரப்புவது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், காந்தியை படுகொலை செய்து விட்டு கோட்ஸே தன் கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்திட்டு காந்தியை கொலை பண்ணது ஒரு இஸ்லாமியர்னு பரப்புனாங்க வதந்தியை. அவ்வளவு கீழ்த்தரமான கூட்டம் இவங்க, சரிங்களா? அன்னைக்கு எடுத்த அந்த ட்ரெண்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்லேயே இருக்கு. ஆனா என்னன்னா, இன்னைக்கு அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி உங்களுக்கு செல்வாக்கு வரல. நீங்க ஜெயிச்சது வளர்ச்சிக்கு தான் ஜெயிச்சீங்களே தவிர உங்களுடைய மத வெறிக்கு நீங்க ஜெயிக்கல. அப்ப அந்த அடிப்படையில நீங்க இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய முடிவை நீங்க தான் எழுதிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ம்.
இன்றைக்கு இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. வட இந்தியாவில் சமாஜ்வாதி கட்சியோ ஆர்ஜேடி கட்சியோ உங்களுக்கு ஆம் ஆத்மியோ காங்கிரஸ் கூட்டணி வந்திருக்கிறாங்க.
ம்.
இதை பிஜேபி கூட கனவு நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில நீங்க போன முறை வாங்கின தொகுதிகள் உங்களுக்கு வராது. இப்போ ராஜஸ்தான்ல போன முறை காங்கிரஸ் கட்சி 0, ஒரு தொகுதிகளும் வெற்றி பெறல. இந்த முறை நடக்குமா? நடக்காது.
சட்டமன்ற தேர்தலில் இந்த ஓட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு தெரிஞ்சது.
ஆமா, சட்டமன்றத்துல வாக்கு சதவீதத்துல காங்கிரஸ் 45% இருக்கு. 45% இருக்கிற கட்சி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எப்படி உங்களுக்கு 0 சீட்டு வரும்? அப்போ இந்த முறை நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறோம் ராஜஸ்தான்ல, அதே மாதிரி குஜராத்ல, அதே மாதிரி மத்திய பிரதேஷ்ல, பீகார்ல. நீங்க போன முறை வந்த தொகுதிகள் இந்த முறை உங்களுக்கு வராது, சரிவு இருக்க தான் போகுது. அப்போ சரிவு இருக்குன்னா நீங்க சொல்லக்கூடிய 370 400 சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம்.
நீங்க விளிம்புல தான் நிக்கிறீங்க.
ஆனால் பெரும்பான்மை வந்து பாஜக வாங்கிடுவாங்கன்னு சொல்கிறீங்க.
இல்ல பெரும்பான்மை வர வாய்ப்பு இல்லை. நீங்க 272 சீட்டு, 272 சீட்ஸ் இந்தியா கூட்டணி கம்ஃபர்டபுளா வருவாங்க. வேணா நீங்க பாருங்க, தென்னிந்தியாவில் 130 சீட்டுக்குள்ள 100 சீட்டு இந்த இந்தியா கூட்டணிக்கு வரப்போகுது. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான். ஏன்னா ஏற்கனவே நடந்த தேர்தல் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்லேயே அவங்களுக்கு ரிப்போர்ட் கண்டிப்பா போயிருக்கும். அவங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டோ இல்லை கட்சி நிர்வாகிகள் ரிப்போர்ட்டோ இல்லை கிரவுண்ட் ரிப்போர்ட் கண்டிப்பா போயிருக்கும். அதனுடைய விளைவு தான் இப்படி பேசுறார் பிரதமர் மோடி. நிகழ்ச்சிகள்ல போகும்போது மென்மையாக பேசுகிறார். கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளை மென்மையாக பேசுகிறார். ரம்ஜான் அன்னைக்கு மென்மையாக பேசுகிறார். சரிங்களா? ஒரு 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 கூட்டத்துக்கு போறாருன்னா, சர்வதேச அரங்குக்கு போறாருன்னா இந்திய ஜனநாயகம் குறித்து பேசுறாரு. ஆனா எலெக்ஷன் வந்தா மட்டும் ஏன் அவருடைய உண்மையான முகம் வெளியில தெரியுதுன்னு எனக்கு தெரியல. எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் வருது. யோகி ஆதித்யநாத் என்ன சொன்னார் போன முறை? 20% அவங்க, 80% நாங்க அப்படின்னு அவர் சொன்னார்.
ஆமாம்.
அமித்ஷா என்ன சொன்னாரு? நான் உடைகளை வைத்து கண்டுபிடிப்பேன் யார் உள்ள இருக்கிறான்னு சொன்னார். அப்போ இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு? நிறைய குழந்தைகளை பெத்துக்கிறவங்க ஊடுருவக்காரர்கள் சொல்றாரு. யாரா சொல்றாரு நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. சரிங்களா? அப்போ நாங்க எப்படி பாக்குறோம்னா, இந்தியாவுல ஊடுருவது யாருங்க? 2 வருஷத்துக்கு முன்னாடி கைபர் கணவாய் வழியா ஊடுருவவங்க யாரு இந்தியாவுக்குள்ள? அந்த 3%க்காக தான் நீங்க பாதாடிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லியிருக்கு தன்னோட தேர்தல் அறிக்கையில? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அதை வைத்து அரசு துறையில் இடஒதுக்கீடு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் நீட்டிப்போம்னு சொல்லியிருக்கோம். 50% சீலிங்கை உடைப்போம்னு சொல்லியிருக்கோம். தனியார் துறையில் இடஒதுக்கீடுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இது எல்லாமே சமூக நீதி சார்ந்தது.
அதுக்கான வரவேற்பு வட இந்தியாவில் இருக்கா?
பிரம்மாண்டமா இருக்கு. மோடியை சொல்ல சொல்லுங்க பாப்போம். நீங்க 2014 பேசினார்ல, 2019 பேசினார்ல, இப்ப சொல்ல சொல்லுங்க. நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொல்ல சொல்லுங்க. நீங்க நம்ப மாட்டாங்க சொன்னா. ஏன்னா 2 வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள், சமாஜ்வாதி கட்சியோ ஆர்ஜேடி கட்சியோ தெளிவா நாங்க பயணிக்கிறோம் எங்களோட ட்ராக்ல நாங்க. அப்போ இதுக்கு மேல நீங்க மக்களை ஏமாற்ற முடியாது, ரொம்ப தெளிவா இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில நீங்க சொல்லுங்க பார்ப்போம், நீங்க யாரை காப்பாத்துறதுக்காக இந்தியாவுல இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்க நினைக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு என்னுடைய நண்பர்கள் பல பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போது, காலேஜ் படிக்கும் போது நண்பர்கள் இன்னைக்கு கூட நெருக்கமா இருக்காங்க, பழக்கத்துல இருக்கிறோம். இந்து நண்பர்கள் எல்லாருமே இருக்கிறோம். இந்து நண்பர்கள், இஸ்லாமியர்கள், ஜைனர்கள், புத்தர்கள் எல்லாமே நம்ம கூட நண்பர்கள் இருக்காங்க. நீங்க ஏன் எங்க நட்புக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துறீங்க? அப்போ நீங்க அந்த இங்க இருக்கக்கூடிய அந்த உயர் வகுப்பு பாதுகாப்பதற்கும் உயர் சாதியை பாதுகாப்பதற்கும் கீழே இருக்கக்கூடிய 97 விழுக்காடு மக்களை நீங்க சண்டை மூட்டி விட பாக்குறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ இது நடக்காது, இது வாய்ப்பே இல்லை. நீங்க தேர்தலில் தோக்க போறது உறுதி.
சரிங்க சார். தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடை எப்படி சார் பார்க்குறீங்க? குறிப்பாக ஏன்னா இந்த மாதிரி பிரதமர் வந்து ஒரு பேசியிருக்காரு, அரசியல் தலைவர்கள் எல்லாமே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை வந்து வற்புறுத்தி இருக்காங்க.
இல்லை ரொம்ப
ஆனால் தேர்தல் ஆணையம் இது குறித்து எந்த ஒரு கருத்துமே பதிவு செய்யலை. தொடர்ந்து வந்து இங்கே இருக்க ஏஜென்சிஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியல் கட்சி தலைவர்கள் பாஜகவின் கைப்பாவையாக இருக்கிறது. நீங்கள் கூட சொன்னீங்க, அதாவது பிரதமர் டூர் எங்கெல்லாம் போகிறாங்களோ அதுக்கு ஏற்றபடி வந்து தேர்தல் அந்த கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு, பல்வேறு கட்டங்களாக அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பிரதமர் அவர்கள் வந்து இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் இதுலேயும் ஏன் அமைதியாக இருக்கிறது?
இல்லை, அதுதான் புரியல. நீங்க எலெக்ஷன் கமிஷன் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அது தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு. அது யார் சார்பும் இல்லாமல் செயல்பட முடியும். ஆனா எங்களுக்கு, மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, சமூக ஊடகங்கள்ல எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்குது, உண்மையிலேயே எலெக்ஷன் கமிஷன் நடுநிலையா தான் செயல்படுதா அப்படின்னு நிறைய பேர் வந்து டவுட் எழுப்பியிருக்காங்க. நம்ம அதை மறுக்க முடியாது, சந்தேகம் எழுந்திருக்கு. அந்த சந்தேகத்தை போக்குறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் எந்த முயற்சி எடுக்கவே இல்லை. நீங்க எலெக்ஷன் கமிஷன் எவ்வளவு பலவீனமா இருக்குன்னு நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல தேர்தல் வந்து வெள்ளிக்கிழமை முடியுது, 19ஆம் தேதி முடியுது. எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்குன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் இந்தியாவில் சொல்றதுக்கு 10 நிமிஷம் போதும்.
ஆனா 20ஆம் தேதி சனிக்கிழமை 7 மணிக்கு தான் சொல்றாங்க 69 விழுக்காடு வாக்குப்பதிவு நடந்திருக்குன்னு. ஒரு வாக்குப்பதிவு எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்றதுக்கு கூட எலெக்ஷன் கமிஷன் ஒரு நாள் டைம் எடுத்துக்கிறாங்க டிஜிட்டல் இந்தியாவில். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு முற்போக்காக இருக்கிறது, எந்த அளவுக்கு முதிர்ச்சியாக இருக்குன்னு நீங்க பாத்துக்கணும். பெரிய குற்றச்சாட்டு, சும்மா நான் சொல்லல.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு பிரதமருடைய பயண விவரமும் எலெக்ஷன் டேட்ஸும் ஒத்து போற மாதிரி இருக்கு. இன்றைக்கு பிரதமர் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறார், எலெக்ஷன் கமிஷன் ஒரு நடவடிக்கை எடுக்கல. குறைஞ்சபட்சம் ஒரு நோட்டீஸாக தான் அனுப்பணும், ஒரு விளக்கம் கேட்டு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவாங்க, அந்த நோட்டீஸ் கூட அனுப்பவே இல்லை. அப்போ இந்த அளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் தாழ்ந்து போயிருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கவே முடியல. பொதுமக்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுச்சு, நாங்க நம்புறோம், ஆனா எங்களுக்கு விவிபேட்டையும் இவிஎம்ல போடுற ஓட்டையும் சமமா எங்களுக்கு காமிங்க, ரெண்டு நம்பர் சமமா காமிச்சிட்டீங்கன்னா எண்ணும் போது பிரச்சனை இல்லைங்கன்றாங்க. ஆனா அதை குறித்து எலெக்ஷன் கமிஷனர் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, கேள்வி கேட்டா எழுந்து ஓடி போறாரு. அப்போ இந்தியாவில் என்னதான் நடக்குது, இந்தியா எந்த பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்னு கேள்வி வருது. அப்போ புரியுது நமக்கு எதுக்கு அசோக் லவாசாவும் அருண் கோயலும் இதுக்கு முன்னாடி இருந்த எலெக்ஷன் கமிஷனர்ஸ் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு ஓடிட்டாங்கன்னு தெரியுது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர் முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய அடியாட்கள் இருந்தவங்க. அவங்க இன்னைக்கு எல்லாமே அவங்க ஆதரவு செயல்பட்டு கொடுக்குறாங்க தெரியுது வெளிப்படையா. இதெல்லாமே சந்தேகத்தை எழுப்புது. ஒரு அரசியல் கட்சிக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, குடிமை சமூகங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சந்தேகத்தை எழுப்புது. இந்த சந்தேகத்தை போக்க வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு, ஒன்றிய அரசுக்கு இருக்கு. இது ஜனநாயகத்துக்கான ஒரு பாதை இது. இல்லைன்னா மக்கள் ஜனநாயகத்து மேல கேள்வி கேட்டாங்கன்னா இது பெரிய ஆபத்தை முடிச்சிடும் இது.
ம். ம்.
அப்போ இந்த நீங்க பொறுப்பா ரெஸ்பான்சிபிளா இந்த விஷயத்தை தீர்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அது எலெக்ஷன் கமிஷன் புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்க சார். இப்போ 2 மாநில தேர்தல் இரண்டாம் கட்டமாக நடைபெறப் போகிறது. ஒன்று வந்து கர்நாடகா, இன்னொன்று வந்து ராஜஸ்தான். இந்த 2 மாநிலத்திலும் இருக்க ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த 2 மாநிலத்திலுமே வந்து பாஜக மற்றும் காங்கிரஸ் தான் எதிர் எதிர் துருவங்களாக இருக்கிறது. குறிப்பாக கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக இருக்கிறது. அங்கே வந்து எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக இருந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறது. ஓட் பர்சன்டேஜும் வந்து சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 4-5 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன், என் கணிப்பு சரியாக இருந்தால் அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்கிறது? எந்த கட்சி I mean top of the chart அப்படின்னு நினைக்கிறேன்?
நீங்க கர்நாடகாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில சொன்ன பெரும்பான்மை வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். பெண்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் சொன்ன எல்லா வாக்குறுதியுமே முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் நிறைவேற்றிட்டாரு.
சட்டமன்ற தேர்தலில் சொன்னது.
கர்நாடகாவில் ரொம்ப ஒரு நல்ல சூழ்நிலை நிலவுகிறது.
ம்.
பிஜேபி காலத்துல இருந்த மாதிரியான ஊழலோ நெருக்கடிகளோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப தெளிவான இந்த மணல் மாஃபியாக்கள், இந்த குவாரி மாஃபியாக்கள்லாம் நிறைய கர்நாடகாவில் உழவிட்டு இருந்தாங்க. அதில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குது இப்போ கர்நாடகாவில். அங்கே வேலைவாய்ப்பு முன்னேற்றம் அந்த மாதிரி விஷயங்களை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு கர்நாடகா.
ம்.
அதனால அங்கே வந்து பெரும்பான்மை தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெறுன்றதுல எனக்கு சந்தேகம் 1% சந்தேகமே கிடையாது. நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கு. சவுத்து விட்டுடுவோம் நம்ம, சவுத்து பிரச்சனையே இல்லை.
ம்.
நார்த்துக்கு போயிடும். ராஜஸ்தான்ல வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ராஜஸ்தான்ல பெரும்பான்மை சமூகமா இருக்கிறது சமூகம் கேட்டீங்கன்னா ராஜபுத்திரர்கள் சமூகம் தான்.
ஆமாம்.
அவங்க தான் டாமினன்ட் காஸ்ட்.
இல்லை, உங்களுக்கு குஜராத் ஆகட்டும், ராஜஸ்தான் ஆகட்டும், நிறைய இடத்துல வந்து
குஜராத் இருக்கிறாங்க. ஆமா, குஜராத் மத்திய பிரதேஷ் ஃபுல்லாவே இருப்பாங்க அவங்க. பட் ராஜஸ்தான்ல பெரும்பான்மை இருப்பாங்க.
ம்.
அதுல இந்த ராஜபுத்திரர்களுடைய கோரிக்கைகளை ஆட்சி நிறைவேற்றாத காரணத்தினால அவங்க வந்து ஓசிலையும் வருவாங்க, ஓபிசிலையும் வருவாங்க. இந்த ரெண்டு சமூகம், இந்த ரெண்டு பிரிவும் சார்ந்தவங்களுமே பிஜேபி எதிர்க்கிறாங்க.
ம்.
அதால ஒரு பெரிய சரிவு பிஜேபிக்கு அங்க இருக்கும்.
என்ன காரணத்துக்காக எதிர்க்கிறாங்க?
இல்லை, அவங்களோட கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றாம இருக்கிறது, அதை நீட்சியாக எதிர்க்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ஜாட் சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த விவசாய சட்டங்களை நீக்கணும், எம்எஸ்பி கொண்டு வரணுன்ற மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் போராட்டம் பண்றாங்க. ஜாட்டுகளும் ஒரு பெரும்பான்மை பகுதி ராஜஸ்தான்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் போது பிஜேபிக்கு. சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவங்க ஓட்டு போட போறது இல்லை, மைனாரிட்டிஸ் ஓட்டு போட போறது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்களும் பெரும்பான்மையான மக்கள் அங்கே பிஜேபி ஓட்டு போட தயாரா இல்லை ராஜஸ்தான்ல. அப்போ இந்த சமூக ஈக்குவேஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நீங்க நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும், ராஜஸ்தான்ல 2019ல வாங்கின சீட்டுகளை இந்த முறை வாங்க முடியாது,
காங்கிரஸ் வந்து தனது கணக்கை வந்து அங்கே தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம்.
பிஜேபி வாங்க முடியாது. ஆமா, காங்கிரஸ் தன்னுடைய அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடும். அப்போ இரண்டு மாநிலங்களையுமே நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் கடைசி ஆயுதமாக கையில மதத்தை எடுக்கிறாங்க.
ம்.
இவ்வளவு நாளா மதத்தை குறித்து பேசாத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது பேசல, கேரளா போகும்போது பேசல, கர்நாடகால கூட தொட்டு பார்த்தாரு. ஆனா இப்ப வந்து பேசுறாரு. இன்னும் எனக்கு என்னன்னா, பிரதமர் வந்து ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சைவம் அசைவம் கொடுத்து பேசுகிறார். நம்ம சைவம் சாப்பிட்ற யாரையுமே நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடலை. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுல சைவம் சாப்பிட்றதுதான் உயர்தரம்னு சொல்றாரு. அப்ப அசைவம் உயர்தரம் இல்லையா அப்படின்னு கேள்வி வருதா இல்லையா?
ஆமாம்.
அப்போ நீங்க யாருடைய கொள்கையை, யாருடைய வாழ்வியலை இந்தியாவின் கலாச்சாரம்னு புகுத்த நினைக்கிறீங்க? இங்க இருக்கக்கூடிய சைவம் சாப்பிட்றது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். யாருடைய கலாச்சாரத்தை, யாருடைய வாழ்வியல் முறையை இந்தியாவின் கலாச்சாரம் கட்டமைக்க நினைக்கிறீங்க? அப்ப இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து மதம் அடிப்படையில தான் எழுதப்படுகிறது, பேசப்படுகிறதுன்னு புரிஞ்சு கொள்ள முடிகிறது. இது வந்து பிஜேபியினுடைய இறுதி காலத்தில் எழுத போகிறது. ஏன்னா இப்படிதான் 99லயும் அன்னைக்கு இருந்த வாஜ்பாய் அத்வானி கூட்டணி வந்து 2004 பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா ஒளிர்கிறதுன்னு பேசினாங்க. எல்லா ஊடகங்களும், சர்வதேச ஊடகங்கள் உட்பட எல்லாருமே என்ன எழுதுனாங்கன்னா, இந்தியா ஒளிர்கிறது, 2004 மீண்டும் பிஜேபி ஆட்சின்னு சொன்னாங்க. யாருமே எதிர்பார்க்கல 2004 காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும். ஒவ்வொரு ரேட்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு. அப்போ அந்த சிக்கலை வந்து நிச்சயமா மக்கள் வந்து நீக்கிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இவங்க சொல்லக்கூடிய பல விஷயங்கள் வந்து பொய்யா இருக்கு. இப்போ பிரதமர் என்ன சொல்றாருன்னா, என்னை வீழ்த்துவதற்கு சர்வதேச சதி நடக்குதுன்னு சொல்றாரு. இதுல என்ன காமெடினா, ஐநா சபையினுடைய அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் 196 நாடுகள். இந்த 193 96 நாடுகள்ல பிரதமர் பயணிச்ச நாடுகள் 66 நாடுகள். நீங்க 66 நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு, சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டு, நிகழ்ச்சிகளை கலந்துட்டு வந்துட்டு, வெளியுறவு கொள்கை வெற்றி அப்படின்னு சொன்ன நீங்க இன்னைக்கு நீங்க தான் சொல்றீங்க அயல் நாட்டுல எனக்கு எதிராக சதி நடக்குதுன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க சொன்னதுக்கும் இன்னைக்கு நடக்கிறதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குல்ல. அப்ப நீங்க சொன்னது பொய்யா? இந்தியா விஸ்வகுருன்னு சொன்னீங்க, உலகத்துக்கே இந்தியா வழிகாட்டுதுன்னு சொன்னீங்க. அப்போ நீங்க இன்னைக்கு இப்படி பேசுறீங்களே நீங்க, எது உண்மை இதுல? அது உண்மை, எது உண்மையா?
மாத்தி மாத்தி பேசுற மாதிரி இருக்குல்ல. அப்ப இது எல்லாமே வந்து தோல்வி பயத்தினுடைய உளறலை தான் பார்க்குறேன். அப்போ நீங்க சொன்ன விஸ்வகுரு என்பது ஒரு பொய். உலகத்தில் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் என்று சொன்னது பொய். ஏன்னா இந்தியாவில் எந்த அடிப்படையில் நீங்க மூன்றாவது பெரிய பொருளாதாரம் சொல்றீங்க? ஜிடிபி வச்சு சொல்றீங்களா? இல்ல மனிதவள மேம்பாடை வச்சு நீங்க சொல்றீங்களா? இல்ல தனிநபர் வருமானத்தை வச்சு சொல்றீங்களா? இல்ல கல்வி விகிதத்தை வச்சு சொல்றீங்களா? எதை வச்சு நீங்க மூன்றாவது பெரிய பொருளாதாரம்னு சொல்றீங்க? அது தெளிவு இருக்கு, தெளிவில்லை. சும்மா இவங்களா அடிச்சு விட வேண்டியது. மூன்றாவது பெரிய பொருளாதாரம், விஸ்வகுரு, இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை பார்த்து மற்ற நாடுகள்லாம் பயப்படுது அப்படின்னு இவங்களும் அடிச்சு விட வேண்டியது. 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டரா சைனாக்காரன் பிடிச்சி வச்சிருக்கான் லடாக்ல. அருணாச்சல பிரதேசல கிராமத்துக்கு பேரை வச்சுட்டான் 20,000 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு. இவங்க பார்லிமெண்ட்ல குறைஞ்சபட்சம் சைனான்ற பேரோட உச்சரிக்க முடியாம பயந்து உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி நிலைமையில நீங்க வெளியுறவு கொள்கை வெற்றி, விஸ்வகுரு, இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதாரம்னு யாரை ஏமாத்த பாக்குறீங்க? அப்போ இதுக்கு மேல இது வந்து வெற்றிக்கான பாதையில போல வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமா பிஜேபி கூட்டணி, என்டிஏ கூட்டணி தோப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு.
சரிங்க சார். இப்போது மற்ற மாநிலங்களில் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இந்த மாநிலங்கள்லாம் எடுத்திங்கன்னா அதிக நாடாளுமன்ற தொகுதிகள் கொண்ட மாநிலங்களாக இருக்குது. அந்த மாநிலங்களில் வெற்றி வாய்ப்பு வந்து இந்தியா கூட்டணிக்கு எப்படி இருக்குது? குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரில் எப்படி இருக்குது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க 2014 19 வாங்கின சீட்டை பிஜேபி இந்த முறை வாங்க முடியாது, அவ்வளவுதான். போன முறை யூபியில 80 சீட்டுல 63 சீட்டு வாங்கியிருந்தாங்க. இந்த முறை 63 வருமானம் நிச்சயமா வராது. ஏன்னா சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி போட்டிருக்கிறது ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி இருக்கு. திமுக காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கூட்டணி இருக்கிறதோ அந்த மாதிரி அங்க கூட்டணி, அது அங்க நிறைய மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும்.
ம்.
இந்த கூட்டணி பிஜேபி வீழ்த்த முடியும் அப்படின்ற நம்பிக்கை ஏற்படுத்தும். அங்க வாழக்கூடிய பெரும்பான்மை ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் அங்க இந்த கூட்டணி ஓட்டு போட தான் போறாங்க. ஏன்னா அங்க நாங்க வச்சிருக்கிற முதல் விஷயம் என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும்னு சொல்லியிருக்கோம்.
அது எடுபடுதாங்க?
நிச்சயமா எடுபடும், நிச்சயமா நிச்சயமா எடுபடுது.
ராமர் கோயிலை தாண்டி அவங்க பண்ணுற பிரச்சாரங்கள்லாம் தாண்டி எடுபடு.
அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ராமர் கோயில் எடுபடுது. ராமர் கோயில் எடுபட்டு இருந்தா இந்த மாதிரி பேச்சு வந்திருக்காது பிரதமர் கிட்ட, அதோட முடிச்சுட்டு போயிருப்பாங்களே. ராமர் கோயில் திறந்தது எஃபெக்ட் இருந்திருந்தா கிரவுண்ட்ல ஏன் இந்த மாதிரிலாம் அவங்க பேசியிருக்கணும்? இப்ப இந்த ராஜஸ்தான்ல பேசின மாதிரி. அப்போ அதுல எஃபெக்ட் இல்லை, அது ஒன்றும் பெரு பிசு பிசுத்து போச்சு அந்த விஷயம். அதனால இப்போ இந்த திருப்பி ஒரு மத கலவரத்தை கலப்ப முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதான் உண்மை. அப்போ அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனைனா வேலையின்மை பெரிய பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு தாக்கம் நமக்கு தெரியல, ஆனா அங்க பெரிய தாக்கம் இருக்கு. அப்போ நாங்கள் என்ன சொல்றோம், ஆட்சிக்கு வந்தா நாங்கள் ஒரு இளைஞருக்கு அப்ரெண்டிஸ்ஷிப் முறைப்படி அரசே ஒரு கல்லூரிக்கு சென்று பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் மூலமாக அந்த மாணவர்களை நாங்கள் நீங்க வந்து கம்பெனிகளை பிளேஸ் பண்ணி அதுல வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா, அதாவது மாசத்துக்கு 8,000 ரூபா ஸ்டைப்பண்ட் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். இது இலவசம் அல்ல, ஸ்டைப்பண்ட்.
ம்.
அப்போ அந்த மாதிரி என்ன கொடுக்கும் சொல்லியிருக்கோம். இது வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு 8,500ன்றது ஒரு பெரிய அமௌண்ட். அது அவன் வந்து மைக்ரேட் ஆகி மற்ற ஊர்களுக்கு போக மாட்டான்.
ம்.
அவன் அங்கேயே தங்கிடுவான், அங்கேயே தொழில் பண்ணுவான், அங்கேயே படிப்பான், அங்கேயே வளருவான், அங்கேயே முன்னேறுவான்.
ம்.
அந்த ஊர் பொருளாதாரம் முன்னேறும். அப்போ அந்த அந்த திட்டத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்லியிருக்கோம். அதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய ஓபிசி இளைஞர்களுக்கு அரசு வேலையில ஒரு உத்தரவாதம் அளிக்கிறோம் நாங்கள்.
ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு வேலையில 30 லட்சம் வேகன்சி இருக்கு, 30 lakh vacancies இருக்கு. அதை ஏன் 10 வருஷமா நீங்க ஃபில் பண்ணாம வச்சிருக்கீங்க?
அப்போ அந்த 30 லட்சம் வேகன்சியை நாங்கள் முதல் கையெழுத்துல ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் நாங்கள். அப்போ இது எல்லாமே வந்து ஒரு மாற்றத்துக்கான விதை. வட இந்தியாவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இவங்க என்னதான் மதம்னு பேசினாலும் பசிக்கும்ல சார். நான் கோவிலுக்கு போயிட்டு வரலாம், அப்புறம் வீட்டுக்கு வந்து பசிக்கும்ல, எனக்கு வீட்டில் சாப்பாடு இருக்கணும்ல, எனக்கு மாதம் 10ஆம் தேதி வர சம்பளம் வரணும்ல, அது வராமல் எனக்கு கோயில் எல்லாம் கொடுத்துருமா ஒரு கேள்வி கேட்பான் அவன்.
ம். ம்.
கோவிலோ சர்ச்சோ பள்ளிவாசலோ எனக்கு அதுக்கு போயிட்டு வந்துடலாம், நான் தப்புன்னு சொல்ல. ஆனால் எனக்கு 10ஆம் தேதி சம்பளம் வரணும்ல அக்கௌண்ட்ல, எனக்கு வீட்டில் சாப்பாடு இருக்கணும்ல கிச்சனில், அது இல்லாமல் நான் அந்த மூணு இடத்துக்கும் போனாலும் எனக்கு எந்த பயனும் இல்லையே.
ஆமாம். ஆமாம்.
அந்த அளவுக்கு புரிதல் வந்துருச்சு. ஏன்னா பீகார்ல ஆர்ஜேடி காங்கிரஸ் அலையன்ஸ் அதை நிரூபிக்க தான் போகுது. நீங்க பொறுத்து வந்து பாருங்க.
சரிங்க சார். இது வரைக்கும் உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, thank you.